தங்களுடைய வாழ்க்கையில் உண்மையை ஆதாரமாக கொண்டவர்கள் எதற்குமே அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. அந்த உண்மையை பொறுத்தமட்டில் பொய்யானவர்களின் கருத்துக்களுக்கும் பொய்யானவர்களின் சடங்கு சம்பிரதாயங்களுக்கும் கூட இது பொருந்தும். நாங்கள் அதற்கும் கூட அஞ்சக்கூடாது. சமுதாயம் ஒரு பக்கம் எதிர்த்து நின்றது அவர்களுடைய சடங்கு சம்பிரதாயத்தை வலியுறுத்தி. ஆனால் பிரம்ம பாபா அந்த போலியான சடங்கு சம்பிரதாயத்துக்கு ஒருபோதுமே தலை சாய்த்தது இல்லை. அதனை முழுமையாக எதிர்த்து நின்றார். அத்துடன் போலியானவர்களின் கருத்துக்கும் அவர் மதிப்பளிக்கவில்லை. அதனால் அந்த உண்மையில் அந்தளவுக்கு அவர் தெளிவாக இருந்தார். உண்மையின் படகு தடுமாறும், ஆனால் மூழ்கடிக்க முடியாது என்பதை அவர் முழுசாக நம்பினார். வெற்றியும் ஈட்டினார். எங்களுடைய வாழ்க்கையில் இது உண்மை என்று தெரிகிறது. மற்றவர்கள் சம்பிரதாயம் போலி, பெரும்பான்மையானவர்கள் போலியாகத்தான் நடந்து கொள்கிறார்கள் என்று தெரிகிறது. இருந்தும் இன்னமும் எங்களுக்கு மற்றவர்களின் கருத்தும் சடங்குகளும் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. அதாவது அவர்களையும் அனுசரிக்கணும் என்றதுக்காக நாங்கள் போலிக்கு சில நேரம் பயந்து விடுகிறோம். அனுசரிப்பது வேறு, அது அவர்கள் நன்மை அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் நான் பயப்படுவது என்பது அனுசரித்து போவது என்பது அர்த்தமல்ல. பயப்படுகின்ற இடத்தில் என்னுடைய உண்மையின் தன்மையை நான் மீள் பரிசோதனை செய்து உறுதிப்படுத்தி மற்றவர்களின் நன்மையை கருதி நான் செயல்பட வேண்டும்.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।